வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு வந்துவிட்டார். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை. இதோ நமது போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மண்ணின் மைந்தர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ நமது இல்லங்களிலே வந்துவிட்டார். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, அங்கனூர் கிராம மக்களின் சின்னம் பானை பானை பானை. பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி உங்கள் வீதிகளிலே வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை பானை பானை. இதோ அண்ணன் வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் இல்லங்களை தேடி வந்துவிட்டார். உங்களை நாடி வந்துவிட்டார். உங்கள் வீதிகளிலே வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, பானை சின்னம், பானை சின்னம், நமது சின்னம் பானை, பானை வெற்றியின் சின்னம் பானை, உழைக்கும் மக்களின் சின்னம் பானை, அங்கனூர் கிராம மக்களின் சின்னம் பானை.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நமது வெற்றி வேட்பாளர், சிதம்பரம் வெற்றி வேட்பாளர் அண்ணன் வெற்றி வேட்பாளர் தொல் திருமா அவர்கள் அங்கனூர் தங்கம் போக்குவரத்து அமைச்சர் அங்கனூர் தங்கம் போக்குவரத்து அமைச்சர் வந்துவிட்டார் அவர்கள்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, நான் வரேன், கீழே வரேன், கீழே இறங்கி வரேன்.
எனவே
மேல மேல கொட்டாத, மேல கொட்டாத, மேல கொட்டாத.
அன்பார்ந்த பெரியோர்களே,
எல்லாரும் எல்லாரும் எல்லாரையும் பார்த்துட்டேன். எல்லாரும் வரிசையா அப்படியே வரிசையா நில்லு, நான் கீழே வரேன்.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் போக்குவரத்து அமைச்சரின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் வந்துவிட்டார்.
ஏய் கொட்டாதப்பா, கீழே வரேன்றல்ல, கீழே வரேங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அவசரப்படாதீங்க.
இதோ வந்துவிட்டார்.
வரிசையா நில்லுங்க. ஒவ்வொருத்தரும் நான் கிட்ட வந்து பாக்குறேன். உங்க கிட்டே நான் வர, வரிசையில நில்லுங்க. ஜென்ஸ் அந்த பக்கம் வாங்க, தம்பி தம்பி ஜென்ஸ் அந்த பக்கம் வாங்க.
நண்பர்களே, தோழர்களே, கொஞ்சம் வழி விடுங்க.
நீங்க வந்து சூழ்ந்ததுனால பெண்களை வந்து பார்க்க முடியும்.
வேட்பாளர் வழி விடுங்க, அவர் நடந்து வரட்டும்.
கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
ஹலோ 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 நண்பரே, தோழரே, நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் அங்கனூர் தங்கம் நடந்து வராரு. அவர் வழி விடுங்க, தயவுசெய்து வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. நண்பரே, நமது வேட்பாளர், நமது அண்ணன் வெற்றி வேட்பாளர் தொல் திருமா அவர்கள் வந்துவிட்டார். தோழர்கள் அமைதி காத்திருக்கும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்பார்ந்த தோழர்களே, இளைஞர்களே, நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் வண்டியை விட்டு கீழே இறங்கி வந்து விட்டார். அனைவரும் பொறுமையாக பொறுமையாக இருக்கும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நமது சின்னம் பானை, நமது சின்னம் பானை. நமது வெற்றி வேட்பாளர் தொல் திருமா அவர்கள், நமது வெற்றி வேட்பாளர் தொல் திருமா அவர்கள். நமது சின்னம் பானை, நமது கூட்டணி சின்னம் பானை, தமிழக முதல்வர் சின்னம் பானை, போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் ஐயா அவர்களின் சின்னம் பானை. நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் அங்கனூர் தங்கம் எழுச்சி தமிழர் சமூக போராளி அண்ணன் தொல் திருமா அவர்களின் வெற்றி சின்னம் பானை, நமது சின்னம் பானை.
பானை நமது சின்னம் பானை, வெற்றியின் சின்னம் பானை, தமிழக முதல்வர் சின்னம் பானை, போக்குவரத்து அமைச்சர் சின்னம் பானை. அண்ணன் எழுச்சி தமிழர், அண்ணன் எழுச்சி தமிழர், நமது சின்னம் பானை. அங்கனூர் தங்கம் எழுச்சி தமிழர் தொல் திருமாவின் சின்னம் பானை.
நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் எழுச்சி தமிழ் இதோ உங்களிடம் பானை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க அங்கனூர் சொந்த தாழ்ந்தமான கிராமத்தில் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். நமது சின்னம் பானை. நமது இதோ வந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து உலகத்தமிழர்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பானை சின்னத்தில் வாக்கு கேட்க வந்துள்ளார். இதோ நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்க வந்துள்ளார். உடன் அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களின் சின்னம் பானை, காங்கிரஸ் கட்சியின் சின்னம் பானை, கம்யூனிஸ்ட் கட்சியின் சின்னம் பானை, பானை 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 பானை. அண்ணன் எழுச்சி தமிழர்களின் சின்னம் பானை.
வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நமது சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர் முனைவர் எழுச்சி தமிழர்.
இதோ எழுச்சி தமிழர்கள் வந்துவிட்டார்கள். பானை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க இதோ எழுச்சி தமிழர்கள் வந்திருக்கார். அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களின் சின்னம் பானை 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 பானை. பெரியவர்களே, தாய்மார்களே, இதோ நம்ம மண்ணின் சொந்தக்காரர், மண்ணின் மைந்தர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் பானை சின்னத்தில் வாக்கு சேகரிக்க வந்துள்ளார்.
இதோ பாருங்க சார், இந்த சைடு, நீங்க இந்த சைடு. என்ன ஒண்ணு தலைவர் நிக்கிறாருல, அது கீழே ஒரு கேப் இந்த மாதிரி நிக்கிறாருல, இந்த கேப் இருக்கு, அதெல்லாம் நிக்க முடியாது, நிக்க வைங்க. மேல போறாரு பாருங்க, மேல போறாரு.
நமது சின்னம் வெற்றி சின்னம்.
ஏய் தம்பி, இந்த பக்கம் அந்த பக்கம் வந்துடாது.
மாவட்ட செயலாளர் அண்ணன் அருண் சுகுமார் அவர்களுக்கு நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், அண்ணன் எழுச்சி தலைவர் சின்னம், நமது சின்னம், அண்ணன் போக்குவரத்து பேரவை அமைச்சர் சின்னம். பானை.
அது இல்லப்பா, நானா என்ன குத்த எல்லாருக்கும் அங்க. சிவராமபுரம் இது போற வழி தான், 1 கிலோமீட்டர். புரிய புரிய சொல்றேன். நிக்க போறீங்களா? இல்ல இல்ல அண்ணா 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 பின்னாடி வரோம்.
இல்லை நீ அண்ணா அண்ணா இருங்க, நீ உட்காருப்பா தம்பி, உன் இடத்துல உட்காரு. நீ நீங்கள் வைங்க இப்போ.
சரவணா லைட்டா உடம்பு தள்ளு, பாடியை மட்டும் தள்ளு.
நவர தம்பி தெரியுமா உங்களுக்கு?
நான் சென்னையில இருந்தேன்.
சரி இல்லை இல்லை அவர்
அவன் தெரியுமே.
Hello hello.
முன்னாடி போ சொன்னேன், முன்னாடி போ சொன்னேன்.
ஆச்சி ப்ரோ, மைக் ஆன் பண்ண சொல்லுங்களேன். மைக் ஆன் பண்ண சொல்லுங்க.
அங்கனூர் கிராமத்தை பெரியவர்களே,
அங்கனூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா அவர்களே, ஒன்றிய செயலாளர் வீரவளவன் அவர்களே, கவிஞர் இளமாறன் அவர்களே, செல்வி செங்குட்டுவன் அவர்களே, பாரிவள்ளல் அவர்களே, சக்திவேல் அவர்களே, அண்ணாங்கட்டி அவர்களே, பிரபாகரன் அவர்களே,
தம்பி பிடிச்சிங்க, தம்பி பிடிங்க.
வீரமணி அவர்களே, சண்முகம் அவர்களே, வேலாயுதம் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, ஆசிரியர் வீரராகவன் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பன்னீர்செல்வம் அவர்களே, கடலூர் ராஜேந்திரன் அவர்களே, உதயகுமார் அவர்களே, ஆசிரியர் சேது அவர்களே, இதெல்லாம் இந்த ஊர் மற்றும் நம்மோடு வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் சிவசங்கர் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் எழில்மாறன் அவர்களே, தெற்கு பகுதி ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் அவர்களே, தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்திருள வேண்டும். எழுதி கொடுத்த சில பெயர்களை படித்திருக்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் தோழர்கள் பொறுத்தருள வேண்டும். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 12 மணிக்கு வருவதாக நாங்கள் 1 மணிக்கு 12 மணியிலிருந்து 1 மணிக்குள்ள வருவதாக திட்டமிட்டிருந்தோம். ஆனால் இப்போது 7 மணி ஆகப் போகிறது, 6 மணி ஆகப் போகிறது. இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு விழுப்புரத்திற்கு போவதாகவும் திட்டமிட்டிருந்தோம். இன்றைக்கு விழுப்புரம் ரவிக்குமார் அவர்களை ஆதரித்து தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வாக்கு சேகரிக்கிறார், உரையாற்றுகிறார். அந்த நிகழ்ச்சியிலும் நான் போய் பங்கேற்க வேண்டும் என்று திட்டமிட்டோம். ஆனால் வழிநெடுக இதே போல ஆங்காங்கே வண்டியை விட்டு இறக்கி வரவேற்பு கொடுத்து ஒவ்வொரு இடத்திலும் 15 நிமிடம் 20 நிமிடம் என்று எடுத்துக்கொண்டதால் இவ்வளவு காலம் தாழ்ந்து வர நேர்ந்ததற்கு காரணம், காலம் தாழ்ந்து வர நேர்ந்ததற்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சன்னாசிநல்லூர், தளவாய், முள்ளுக்குறிச்சி அதை தாண்டி இன்னும் ஒரு சில ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும், உரையாற்ற வேண்டும் என்றெல்லாம் நான் ஆசைப்பட்டாலும் நேரம் அதற்கு இடம் தரவில்லை. இவ்வளவு எழுச்சியோடு வரவேற்பு கொடுத்த தாய்மார்கள் அனைவருக்கும், இந்த கிளைக்கழகத்தை சார்ந்த அனைத்து கட்சி பொறுப்பாளர்களுக்கும், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இன்றைக்கு இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணியை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கம். இந்தியாவிலே 28 கட்சிகள், திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட 28 கட்சிகள், அதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கம். இந்தியா என்கிற கூட்டணியை எதற்காக உருவாக்கி இருக்கிறோம் என்றால், பாரதிய ஜனதா அரசு, மோடி அரசு 10 வருடங்கள் நாட்டை ஆண்டு பல்வேறு சிரமங்களுக்கு நம்மை ஆளாக்கி இருக்கிறது. அதனால் ராகுல் காந்தி அவர்கள் இந்த நாட்டை காப்பாற்றப் போகிறேன் மோடி அரசிடமிருந்து என்று உறுதி எடுத்துக் கொண்டார். அதனுடைய விளைவாகத்தான் தமிழ்நாட்டிலே கன்னியாகுமரியிலே தொடங்கி காஷ்மீர் வரையில் காலாலேயே நடந்தே போனார். வண்டியில் எங்கும் ஏறவில்லை. ஒட்டுமொத்த இந்தியாவையும் கால்களாலேயே நடந்தார், அளந்தார். அதன் பிறகு கிழக்கு மாகாணம் மணிப்பூரிலே தொடங்கி அம்பேத்கர் பிறந்த மாநிலம் மகாராஷ்டிராவிலே போய் முடித்தார். தொடங்கும் போதும் நான் கலந்து கொண்டேன், முடிக்கிற போது காஷ்மீரிலும் அவரோடு கலந்து கொண்டேன். யாரோடு? ராகுல் காந்தி அவர்களோடு. அதே போல மகாராஷ்டிராவிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த மாநிலமான மும்பையிலே தாராவியிலே நடந்த நிறைவு விழாவிலும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இங்கே கன்னியாகுமரியில் தொடங்கி வைத்ததை போல மும்பையிலே முடித்து வைத்தார். அதிலே நானும் கலந்து கொண்டேன். இந்த அணி எதற்காக உருவாகி இருக்கிறது என்றால், மோடி அரசு இன்னும் தொடரக்கூடாது, அப்படி தொடர்ந்தால் எல்லா தரப்பு மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். எல்லாவற்றையும் விட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்திற்கே பாதிப்பு உருவாகும். ஆகவே இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ராகுல் காந்தி அவர்கள், தளபதி ஸ்டாலின் அவர்கள், மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால், இப்படி 28 கட்சி தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தர்ம யுத்தத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த தர்ம யுத்தம் என்பது மக்களுக்கும் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதாவுக்கும் இடையில் நடக்கிற ஒரு யுத்தம் தான். எனவே இவ்வளவு காலம் நீங்கள் வாக்களித்தது என்பது ஒரு புறம் இருந்தாலும், இந்த முறை வாழ்வா சாவா என்கிற போராட்டத்தின் விளிம்பிலே நாம் நிற்கிறோம். தப்பித்தவரை கூட மறுபடியும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது. இதைத்தான் 10 ஆண்டுகளாக நாம், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள், அடிவயிறு வலிக்க வலிக்க கத்தி கத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு மட்டுமில்லாமல் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா என்றெல்லாம் நான் ஊர் ஊராக போய் சொல்லி வருகிறேன். ஏன் என்றால் மோடி அரசு அவ்வளவு ஆபத்தான அரசு, எல்லா தரப்பு மக்களுக்கும் எதிரான அரசு. அது சராசரி ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது மிகவும் ஆபத்தான கொள்கைகளை கொண்ட ஒரு கட்சி. ஆகவே அது ஆட்சிக்கு வரக்கூடாது என்றால் ராகுல் காந்தியின் கரம் வலுப்பெற வேண்டும். ராகுல் காந்தியின் கரம் வலுப்பெற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரம் வலுப்பெற வேண்டும். அதற்கு சிதம்பரம் தொகுதியிலே பானை சின்னம் வெற்றி பெற வேண்டும். பானை சின்னத்திற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பெருவாரியாக அளித்து ஒரு ஓட்டு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. இரட்டை இலைக்கு போட்டோம், அந்த கட்சிக்கு போட்டோம், இந்த கட்சிக்கு போட்டோம் என்று வாக்குகளை சிதறடித்தால் நம்முடைய வெற்றி பாதிக்கப்படும். திமுக தலைவருடைய கரம் வலுவாக இருந்தால்தான் ராகுல் காந்தியும் வலுவாக முடிவுகளை எடுப்பார். அண்மையிலே வேட்புமனு தாக்கல் செய்த போது சொன்னார், ஒருபுறம் அரசமைப்பு சட்டத்தை சீர்குலைக்கிற சக்திகள் மோடி தலைமையில, இன்னொருபுறம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற சக்திகள் இந்தியா கூட்டணியிலே இருக்கிறோம். இந்த ரெண்டு சக்திகளுக்கு இடையிலே ஒரு தர்ம யுத்தம் நடக்கிறது என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். ஆகவே எனது அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் மண்ணின் மைந்தர் நான், இந்த கிராமத்தில் பிறந்தவன், உங்கள் அன்பு, உங்களுடைய பாசம் ஆகியவற்றால் வளர்ந்தவன். இன்றைக்கு இந்த களத்திலே உங்களின் பிரதிநிதியாக என் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் நாடாளுமன்றத்திலே உங்கள் சார்பாக எனது குரல் ஒலிக்க உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். இந்த தேர்தலிலே சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் வெற்றி பெற்றால் சிறுத்தைகளுக்கென்று இந்த சின்னம், பானை சின்னம் சொந்தமாகிவிடும், அங்கீகாரம் கிடைத்துவிடும் என்கிற ஒரு வேண்டுகோளையும் வைத்து இங்கே வரவேற்பு நல்கிய நம்முடைய கிராமத்தை சார்ந்த அங்கனூர், புது அங்கனூர் கிராமத்தை சார்ந்த தோழர்கள் மு. கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், கோ. அண்ணாதுரை அவர்களுக்கும், செல்லப்பிள்ளை அவர்களுக்கும், டி. சங்கர் அவர்களுக்கும், பழனிவேல் ஆசாரி அவர்களுக்கும், ராமமூர்த்தி அவர்களுக்கும், பெரிய குஞ்சு படையாட்சி, ராமானுஜம் படையாட்சி, விஸ்வலிங்கம் பிள்ளை, முருகேசன் பிள்ளை, செல்வராஜ் பிள்ளை ஆகிய அனைவருக்கும் பெயர் விடுபட்டிருந்தால் தயவு செய்து மன்னிச்சுங்க. எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து துரை சுப்பிரமணியன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், அங்கனூர் மக்களின் சின்னம், அங்கனூர் மக்களின் சின்னம், நன்றி, நன்றி, நன்றி.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
சத்யா அவர்கள் பூமிநாதன் மனைவி சாக்கடை வசதி இந்த பகுதியிலே, கடைத்தெரு பகுதியிலே வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது தேர்தல் முடிந்த பிறகு அமைச்சரோடு பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சத்யா அடுத்த சாக்கடை தானே? குடிநீர், குடிநீர், சரி சரி. குடிநீர் பிரச்சனையும் பெரிய பிரச்சனை எல்லா கிராமத்திலையும். தேர்தல் முடியட்டும், அதை சரி செஞ்சிடும். நன்றி, நன்றி, நன்றி. தேர்தல் நேரத்தில் பரிந்துரை செய்தாலும் வேலை நடக்காது. தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் நம்ம பரிந்துரை பண்ண முடியும்.